அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
நல்லா பாடம் பண்ணீங்கன்னா நீங்கள் எல்லாருமே அதை உணர்ந்து இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெற்றி பற்றி உழலுகின்ற நீளமான விளக்கினை உங்கள் நெற்றியில் புருவ மையத்தில் நல்லா பாடம் பண்ணிங்கன்னா ஒரு விளக்கு எரியும். அந்த விளக்கு எப்படி இருக்குன்னா நீல கலராக இருக்கும். இதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்கிறார். நெற்றி பற்றி உழலுகின்ற நீளமான விளக்கினை பற்றி ஒற்றி நின்று நின்று பற்றறுத்து என் பலன் அத்தனமாய் அமர்ந்த இடம் அறிந்தவன் அனாதையே. எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு அக்காக்குறாங்க, தம்பிக்கிறாங்க, அண்ணங்கிறான், அம்மாக்குது, அப்பாக்குது, சொத்து இருக்குது, இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி வருஷமாக இந்த மக்கள் பிறந்துன்னுக்குறான், செத்துன்னுக்குறோம். எந்த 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 எதுவுமே உண்டு கிடையாது. இங்கே உந்தாண்டா நீ போகும்போது எட்டும் போயிருக்கணும். யாரும் இது வரைக்கும் உலகத்தில் எட்டும் போனவனே கிடையாது. இறைவன் என்ன பண்ணி கொடுத்துக்கிறான், மனிதன் வாழறதுக்கு வகுத்து கொடுத்துருக்குறான். நம்ம வாழ்ந்துட்டு போகணுமே தவிர உரிமை கொண்டாடுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் அப்படிப்பட்ட இதையே வந்து நீ என்ன நினைக்கணும், நான் வந்தது அனாதையாக வந்தேன், நான் அனாதையாக தான் போக போகிறேன். எங்கள் அம்மா வயிற்றுல எங்கள் அம்மா முன்னாடி பிறந்தாங்க, அப்புறம் என்ன பெற்றாங்க. எங்கள் அம்மாவும் அனாதையாக வந்தாங்க, நானும் அனாதையாக தான் பிறந்தேன். அனாதையாக தான் நான் முன்ன, எங்கள் அம்மா முன்ன போக போகிறாங்க, நான் பின்னாடி போக போகிறேன். அப்போ இந்த உலகத்தில் பிறந்த மக்கள் அத்தனை பேரும் அனாதைகள் தான். ஆனால் ஒரே ஒரு தாய் தகப்பன் மட்டும் உண்டு. இந்த உலகத்தில் பிறந்த தாய் தகப்பனுங்கள்லாம் நம்மளுக்கு உண்மையான தாய் தகப்பன்கள் கிடையாது. பாசத்தாலேயும் பற்றாலேயும் காமத்தாலேயும் நம்ம அவங்க அந்த தாய் தகப்பன்களுக்கு நம்ம பிள்ளைகளாக பிறந்தோம்.
ஆனால் நமக்கு உலகத்தில் ஒரே தாய் தகப்பன் சக்தி சிவம், அது ரெண்டு தான் உண்மையான தாய் தகப்பன். ஏன்னா அதில் போய் சேரும்போது நமக்கு மரணம் கிடையாது. இந்த தாய் தகப்பனுங்கிட்ட பிறக்கும் போது நமக்கு மரணம் ஜனனம் தொடர்ந்து வந்துக்கினே இருக்கும். அந்த தாய் தகப்பங்கிட்ட போய் சேர்ந்தோம்னா நமக்கு மரணமும் கிடையாது, ஜனனமும் கிடையாது. அப்படிப்பட்ட உண்மையான தாய் தகப்பனை தேடக்கூடிய வழிதான் யோக பாடம். அந்த யோக பாடத்தை சரியான முறையில் கையாண்டீங்கன்னா நீங்களும் அதை அடைவீங்க. அதுக்காக முயற்சிகளை பண்ணுங்க. வீணான கற்பனைகளை வளர்க்காதீங்க மனசில். இங்கே எதுவுமே நிஜமில்லை. நம்ம தாய் பட்டினத்தார் சொல்லுவார், எத்தனை வாட்டி நான் பிறந்தேன், எத்தனை வாட்டி என்னை கொளுத்துனாங்க, எத்தனை வாட்டி எத்தனை பொண்டாட்டியை கட்டினேன், எத்தனை அம்மா எனக்கு, எத்தனை அப்பான்னுட்டு. அப்போது இதெல்லாம் வந்து இடையில வரக்கூடியது போகக்கூடியது. ஆனால் சிவம் சக்தின்றது இடையில வரக்கூடியது இல்லை. அதனால் நமக்குள்ளவே இருந்து நம்மளே இயக்கி நம்மளே வாழ வச்சு நம்மளே தனக்குள்ளே சேர்க்க பார்க்குது. ஆனால் நம்ம சேர மாட்டோன்றோம். சேரக்கூடிய வழியை தான் நான் சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அந்த வழியில் பயணம் பண்ணுங்க, அதை போய் சேருங்க, உங்களுக்கு மோட்சம் முக்திகள் கிடைக்கும். அதுக்காக தான் இவ்வளோ பேசினுக்கிறேன். சொல்லுமா
ஆத்மா நமஸ்தே. சிவவாய்க்கர் பாடல். இதில் சில பொருளுங்க தெரியாதையா, 4 நாள் வரைக்கும் பொருளுங்க எனக்கு தெரிஞ்சுக்கணும். சொல்லட்டுமா?
சொல்லுமா.
அரியதோர் நமசிவாயம் ஆதி ஆண்டமானதும் அரியதும் ஆறிரண்டு நூறு தேவர் ஆண் நுரைத்த மந்திரம்.
நமச்சிவாயா அப்படின்னா அது ஒரு அற்புதமான மந்திரம். ஆனால் அந்த அற்புதமான மந்திரத்தினுடைய அர்த்தங்கள் மக்களுக்கு தெரியல. அதனால் அரியதோர் நமச்சிவாயம்னார். அது வந்து மனுஷனுக்கு கிடைக்காதது, இவனுக்கு தெரியாத விஷயமா இருக்குது. அதை 100 தேவருங்க எல்லாருமே அதை ஆராய்ச்சி பண்ணி அதில் தான் அவங்க போய் அடைஞ்சாங்க. ஆனால் இந்த பாமர மக்களால் அதை அறியவும் முடியல, அதை அடையவும் முடியல. அதை அடையணும். அப்போ நமச்சிவாயம்னா ஒரு அரிதான பொருள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், ஒவ்வொரு மனிதனும் காலையில் எழுந்தால் நமச்சிவாயா சொல்லணும். அந்த ஒரு நமச்சிவாயா சொன்னால் போதாது, அது கூட ஓம் சேர்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஓம் முருகா ஓம் முருகான்னு இருக்கும். ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஓம் சக்தின்னு இருக்கும். ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஓம் நமோ நாராயணான்னு இருக்கும். ஒரு கோயிலுக்கு போனால் ஓம் நமச்சிவாயன்னு. அப்போது நமச்சிவாயான்னு போட்டுக்கலாம், நாராயணான்னு போட்டுக்கலாம், சக்தின்னு போட்டுக்கலாம். ஏன் ஓமை சேர்த்தாங்கன்னா, ஓம்ன்றது உயிர், மீதி நமச்சிவாயம்ன்றது உடல். இந்த உடலும் உயிருமா தான் இந்த உலகத்தில் இயங்குறோம். ஆனால் நம்மளை பற்றியே நம்ம தெரிஞ்சிக்காமையே இருக்கிறோம். நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, பான்னா காற்று, யான்னா ஆகாயம். 5 பஞ்சபூதங்கள் உலகத்திலே இயங்குது. 5 பஞ்சபூதங்களாக தான் நம்மளும் இருக்கிறோம். அதனால் அரியதோர் நமச்சிவாயம்னாரம்மா. 6 2 100 கோடி தேவர்களும் அறிய முடியாத விஷயண்டாதுன்னார். சொல்லு.
சிறியதோர் எழுத்தை எண்ணி சொல்லுவேன் சிவாய சிவாவாக்கியம் தோச தோச பாவமாக தூர தூர ஓடவே ஓடவோ.
ஓடிடும். அது சிவாயத்தை பற்றி நீ யோசித்துக்கினே இருந்தீன்னா நீ செய்த பாவ புண்ணியங்கள்லாம் உன்னை விட்டு விலகிடும்ன்ட்டார்.
கரியதோர் முகத்தை எத்த கற்பகத்தை கைத்தொய கைத்தொயன்னு.
கை தொழுவோமே, விநாயகரை கை தொழுது இந்த பாடலை நான் ஏற்றுறேன்னு செவ்வாய்க்கர் சொன்னார்.
ஆ.
இதெல்லாம் நம்ம படிச்சோம்னா கிளாஸ் நடத்த முடியாது. ஏன்னா இதெல்லாம் நீ நான் உட்காந்து தனியாக தான் சொல்லிக் கொடுக்கணும் உனக்கு.
சரி ஐயா.
அதனால் சொன்னார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோ ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருளரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையினர். அதில் ஒரு பாட்டை மட்டும் நான் எப்பவுமே சொல்கிறதில்ல. ஏந்தம்மா, ஒரு பொண்ணு ரோட்டில் பொண்ணா அப்படி இஷ்டாடு என் பொண்டாட்டி இஷ்டாடுன்னு கத்தி தூக்கின்னு போவான், நான் செத்து போனால் தோட்டி கையில் கொடுக்குறியன்றாரு.
சரி.
அதனால் அந்த பாடல் மட்டும் நான் எப்பவுமே இப்போ சொல்கிறதில்ல வீடியோவில்.
சரி.
அது மாதிரி இதை நம்ம சித்தர் பாடல்களை எடுத்து இப்போ கிளாஸில் பேச முடியாது.
சரி ஐயா. இது
பேசணும்னா அந்த அளவுக்குலாம் நேரம் பத்தாது. அது ஒவ்வொரு பாடலாக விளக்கம் சொல்லி நிற்கணும்.
ஆ எனும் அஞ்செழுத்துள்ள அண்டமும் அகண்டமும் ஆ என அஞ்செழுத்துள்ள ஆதியான மூவரும் ஆ என அஞ்செழுத்துள்ள அகாரமும் மகாரமும் ஆ என அஞ்செழுத்துள்ள அண்டங்களா அண்டங்களா வருகிறதே.
மூவாயிரம் எல்லாமே அதில் தான் அடக்கம். அந்த 5 எழுத்தல் தான் நமச்சிவாயான்ற 5 எழுத்தல் தான் இந்த உலகமும் அடக்கம், நீயும் அடக்கம். எல்லாமே அந்த 5 எழுத்தல் தான் அடக்கம். அந்த 5 எழுத்துக்கு உயிர் எழுத்து எதுன்னா ஆன்ற எழுத்து. அது இல்லைன்னா மற்ற எழுத்தெல்லாம் வீணாக போயிடும். அதனால் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாருமா. அவ்வளோ பாடல்லாம் நம்ம கிளாஸில் பேச முடியாது.
சரி ஐயா. ஃபுல்லாக அதுதான் சிவவாய்க்கருடைய பாடல்லையே விளக்கங்க தான் இருக்குது.
அதுதான் அதெல்லாம் கிளாஸில் நம்ம அவ்வளோ மற்றவங்களாம் கேள்வி கேட்கணும், அவங்களுக்கு பதில் சொல்லணும். ஒருத்தர் கேட்குற கேள்வியை எல்லாருக்கும் தெரியறதா வரும்.
ஆ
நம்ம சித்தர் பாடல்கள்லாம் மைக்கில் எல்லாம் கிளாஸில் பேச முடியாது.
சரி ஐயா.
அதனால தான் நான் அன்றைக்கே சொன்னேன், உனக்கு சித்தர் பாடல் பேச முடியாதம்மா, அது தனியாக தான் பேசணும் அப்படின்னு.
சரி ஐயா. ஆ சரி ஐயா. ஆத்மா நமஸ்தே ஐயா.
ஆத்மானுக்கும்.